ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் ரெக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இந்த பந்து விளையாடுறத பார்த்திருப்பீங்க இல்லையா? நம்ம பல நேரம் இந்த பந்து விளையாடிருப்போம். அத நம்ம எவ்வளவு ஃபோர்ஸ் போட்டு பூமியில அடிக்கிறோமோ அவ்வளவு அளவுக்கு அது மேல ஏறி எழும்பி வரும். அதான் சின்ன அளவு அடிச்சோம்னா அது சின்ன அளவு, ரொம்ப வேகமா அடிச்சுட்டே இருங்க. அது எவ்வளவு அடிக்கிறோமோ அந்த ஃபோர்ஸ்ல அந்த பால் என்ன பண்ண பந்து அவ்வளவு மேல மேல ஏறி வருங்க. அதேதாங்க நம்ம வாழ்க்கையில கூட நம்ம எவ்வளவுதான் பல நம்ம வந்து குட்டி கீழே தள்ளினாலும், எவ்வளவு துன்பங்கள் சோதனைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும், எவ்வளவு அடி வாங்கினாலும் கவலைப்படாதீங்க. நீங்க உயர போறீங்க வாழ்க்கையில, கடவுள் உங்களை மேன்மையா உயர்த்த போறார் அப்படின்றது அர்த்தங்க. அப்போ பிறர் உங்களை நசுக்கும் பொழுது சந்தோஷப்படுங்க, வேதனைகள் வரும்போது சந்தோஷப்படுங்க, அவமானங்கள் வரும்பொழுது, நிந்தனைகள் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில நீங்க உயர போறீங்க, கடவுள் உங்களை மேன்மையாக வைக்க போகிறார். பந்து அடிபடுகிறது, கீழே தள்ளப்படுகிறது, எவ்வளவு அது அழுத்தம் கொடுக்கிறதோ அவ்வளவும் அது மேலே எழும்பி வருகிறது இல்லையா? அப்போ இந்த ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா யோசேப்பு. யோசேப்பு எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தார்னா, அவருடைய சகோதரர்கள் அவரை கைவிட்டாங்க, அவரை தூக்கிட்டு போய் குழியில போட்டுட்டாங்க, பள்ளத்துல போட்டாங்க, வெளியில வர முடியாது. எப்போது ஒரு முறை அவர் அவர் ஓ என்று அலறி கொண்டிருக்கிறார், அவரால் முடியாம தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா கடவுள் மீது மட்டும் அவர் நம்பிக்கை விடல, உண்மை உள்ளவராக இருந்தார். கடவுள் மீது அவர் அவர் பற்று கொண்டவராக இருந்தார். பாருங்க, ஆண்டவர் அவளை அவரை அற்புதமாய் வாழ்க்கையில உயர்த்தினார் இல்லையா? பெரிய ஒரு ராஜ்யத்தை அவருடைய கரங்களிலே கொடுத்தார் இல்லையா? நினைத்தே பார்க்க முடியாது. அப்போ பள்ளத்திலே குழியில் இருந்த ஒரு மனிதனை கடவுளால உயர்த்த முடியும்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களையும் உயர்த்த முடியும், உங்க வாழ்விலும் மேன்மை கொடுக்க முடியும். ஆண்டவர் உங்களையும் ஒரு பெரிய ஒரு லெவல்ல கொண்டு வந்து நிறுத்த முடியும். ஆகவே நீ கவலையப்படாதீங்க, சந்தோஷமா இந்த நாளை நீங்க துவங்குங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் சோர்வுற்றாலும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்கிற பலத்தோடு இந்த நாளை நாங்கள் துவங்குகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவிலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.